அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த பதிவில் காண்பது Pirandai செடி வீட்டில் இருந்தால் கெட்டது நடக்கும், எதிர்மறை ஆற்றல்கள் கொண்டு வரும் என்று அனைவரும் அச்சம் கொள்வர். ஆனால் உண்மையில் Pirandai செடி ஆன்மீகத்திலும் மருத்துவத்திலும் மிகவும் முக்கியமான புனித மூலிகையாக கருதப்படுகிறது. Pirandai செடி வீட்டில் வளர்த்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்றும், நேர்மறை ஆற்றல் எப்படி உண்டாகிறது என்றும், Pirandai செடி எந்த தெய்வத்திற்கு உகந்தது என்றும் இந்த பதிவின் மூலம் காண்போம். அதற்கு முன் Pirandai செடி உங்களுடைய வீட்டில் இருந்தால் ஆம் என்று பதிவிடுங்கள். முதலில் Pirandai செடியின் ஆன்மீகத்தில் எந்த அளவு நன்மைகள் கிடைக்கும் என்று பார்ப்போம். முதலாவது, வீட்டில் Pirandai செடியை வளர்த்தால் தீய சக்திகள், கண்ணேறு, துரதிர்ஷ்டம் போன்றவை விலகும். இந்த Pirandai செடி வாஸ்து தாவரம் என்றும் சிலர் கருதுகின்றனர். இந்த தாவரமானது எதிர்மறை ஆற்றல் நீங்கி நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும். இரண்டாவது, Pirandai இலையில் பிராண சக்தி அதிகம் இருப்பதால் வீட்டில் வைக்கும்போது ஆரோக்கிய அதிர்வுகள் பரவுகின்றன என்றும் ஆன்மீக நூல்கள் கூறுகின்றன. மூன்றாவது, புண்ணியத்தை பெருக்குமாம் இந்த செடி. இந்த பிரண்டையின் இலைகளை வழிபாட்டில் பயன்படுத்துவது, நெய்வேத்தியத்தில் சேர்ப்பது மன நிம்மதியை தருவது மற்றும் புண்ணியத்தை அதிகரிக்கும் சக்தி பிரண்டைக்கு உண்டு. நான்காவது, Pirandai செடியின் வீட்டில் வடகிழக்கு திசையில் வைப்பது வாழ்க்கையில் அமைதியும் நீண்ட ஆயுளும் தரும் என நம்பப்படுகிறது. இப்படி எண்ணற்ற நன்மைகளை அள்ளி கொடுக்கும் சக்தி இந்த Pirandai செடிக்கு உள்ளது. அதுபோல Pirandai செடி எந்த தெய்வத்திற்கு உகந்தது என்று பார்ப்போம். Pirandai செடியின் தாளை murugan ஆலயங்களில் சில இடங்களில் அபிஷேக நீரில் சேர்ப்பது வழக்கம். முருகனுக்கு இது உகந்த தாவரம் என கருதப்படுகிறது. அது மட்டுமல்ல, மேஷம் விருச்சிகம் ராசியினர் இந்த Pirandai செடியை வளர்த்து வந்தால் முருகனின் அருள் பரிபூரணமாக இவர்களுக்கு கிடைக்கும். ஏனென்றால் murugan செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் பெற்றவர். அதனால் மேஷம் மற்றும் விருச்சிக ராசியினருக்கும் செவ்வாய் பகவானின் அதிபதி கொண்டவர்களாக இருப்பதால் Pirandai செடி அவர்களுக்கு நேர்மறை ஆற்றலை அதிகரித்து கொடுக்கும். மேலும் தன்வந்திரி பகவான் உடல் நலம், நோய் நிவாரணம் வேண்டி Pirandai இலையை நீரில் சேர்த்து நெய்வேத்தியமாக சமர்ப்பித்தார். சில யோகிகளும் Pirandai செடியை வழிபாட்டு பொருளாக கருதுகின்றனர். அதேபோல் Pirandai செடியானது சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த செடியாகவும் சிவபெருமானை போன்று மிகவும் புண்ணியமிக்கது என்றும் கூறுகிறார்கள். இந்த செடியை சிவமூலிகை என்று சில சித்தர்கள் கூறியுள்ளனர். அது மட்டுமல்ல, பிரண்டையை சிறப்பு வழிபாடாக சனி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் காலை வேளையில் Pirandai செடியில் நீரிட்டு ஓம் சரவணபவா என்றும் ஓம் நமசிவாயா என்றும் மந்திரத்தை சொல்லிக்கொண்டு Pirandai செடிக்கு நீரை ஊற்றினால் வீட்டில் நோய், துன்பம், எதிர்மறை ஆற்றல், வறுமை, கடன், கெட்ட சக்தி என அனைத்தும் அகலும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.